அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு விளாக் என்ன அப்படின்னா தென்னை மரம் விளாக். ஸோ நம்ம வந்து நிறைய ஜாலியான விஷயங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம சேனலில். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய தென்னை மரம் விளாக். ஸோ இந்த விளாக் வந்து நம்ம எதுக்காண்டி பண்ணுறோன்னா உங்களுக்கு தெரியும், வெயில் நேரம் பார்த்தீங்களா? ஸோ அந்த வெயில் நேரத்தில் நம்ம ரொம்ப அதிகமாக நமக்கு வந்து என்ன சொல்கிறது, கிளைமேட் வந்து ரொம்ப அதிகமாகுது, பூமி வெப்பநிலை ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குது. ஸோ இந்த தென்னை மரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து வெப்பத்தையும் தாங்கக்கூடியது. குறிப்பாக கோடை காலங்களில் நமக்கு இந்த நம்ம ஊர் சைடு மட்டும் இல்லாமல் பொள்ளாச்சி பகுதியில் நிறைய தேங்காய் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதில் வந்து கிடைக்கக்கூடிய அந்த தேங்காய் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது, இளநீர் நல்லது. அடுத்து இதற்கு வந்து நம்ம அதிகமாக தண்ணீர் வந்து பாசனம் பயன்படுத்தணும் அவசியம் இல்லை. ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் இல்லை பத்து நாளைக்கு ஒரு டைம் தண்ணீர் பாய்ச்சினாலே போதும், அதனோட வேர்கள் வந்து தண்ணீரை உறிஞ்சிரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு பழமொழி சொல்லுவாங்களே பெரியவங்க, ஆழ குழி தோண்டி அதிலே ஒரு முட்டையிட்டு அன்னார்ந்து பார்த்தால் தொண்ணூறு முட்டைம்பாங்க இல்லையா? அதுக்கு என்ன விடைன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்குரிய விடை வந்து நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம், அதுதான் அதுக்குரிய விடை. இந்த இந்த காணொளிக்கு ஏற்ற மாதிரி நம்ம லைஃப்பில் வந்து நம்ம எல்லாருமே தென்னை மரங்கள் வந்து வளர்க்கணும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வயலில் தோட்டத்தில் வளர்க்கணும். ஒரு பாட்டில் வரும் தெரியுமா, தென்னையை பார்த்தா இளநீர், பிள்ளையை பார்த்தா கண்ணீர்னு சொல்லுவாங்க. அது ஒரு தத்துவ பாடல். அதே மாதிரி தென்னை மரம் நம்ம ஒரு டைம் வந்து நம்ம வளர்த்துட்டோம் அப்படின்னா அது வந்து சின்ன மரமாக இருக்கும்போது தென்னம் பிள்ளைன்னு சொல்லுவாங்க. அது பெருசானதுக்கப்புறம் தென்னை மரம்னு சொல்லுவாங்க. அதை வந்து நமக்கு வந்து பலன் கொடுக்கும்போது தொடர்ந்து பலன் கொடுத்துட்டே இருக்கும். ஸோ வளர்க்கும் போது அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஒன்ஸ் பலன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டுனா அது வந்து பலன் கொடுத்துட்டே இருக்கும். அதே மாதிரி தாங்க பெற்றோர்கள் வந்து நம்மளை குழந்தைகளை வந்து கஷ்டப்பட்டு வளர்ப்பாங்க. ஃப்யூச்சரில் நம்ம பேரண்ட்ஸை நம்ம நல்லபடியாக பார்க்கணும். ஸோ பெற்றோர்களை வந்து மதிக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை நாம் அந்த தென்னை மரம் மூலமாக இன்றைக்கி தெரிஞ்சுக்கிடுறோம். நன்றி, வணக்கம்.